ரஷ்யாவோட கடற்கரைகள், குறிப்பா ஆர்டிக் பகுதியில் இருக்கக்கூடிய பல ஆயிரம் கிலோமீட்டர் கடற்கரையை பாதுகாக்கிறதுக்கு ப்ரஹ்மோஸ் மிசைலோட ஒரு ப்ரீவியஸ் வேரியண்டா இருக்கக்கூடிய பி எயிட் ஹண்ட்ரட் ஆனிக்ஸை ரஷ்யா அதிகமாக டெப்ளாய் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. சமீபத்தில் ஜூலை மாதம் இருபத்தி மூணாம் தேதியிலிருந்து இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் பல்வேறு விதமான இந்த கடல் சம்பந்தப்பட்ட நேவல் எக்ஸசைஸை ரஷ்யா நடத்தி முடிச்சிருந்தாங்க. இதுக்கு ஜூலை ஸ்டாம்னு ஒரு பேரையும் வச்சிருந்தாங்க. இதுல அமெரிக்காவோட இரண்டு முக்கியமான உளவு விமானங்கள் இது சம்பந்தப்பட்ட பல்வேறு தகவலை எடுத்திருக்காங்க. அப்படி அவங்க அந்த தகவல்களை ப்ராசஸ் பண்றப்போ ஒரு முக்கியமான விஷயத்தை ரிவீல் பண்ணியிருக்காங்க. எல்லாம் வந்து ரஷ்யா அவங்களோட கோஸ்டல் டிஃபென்ஸுக்கு ஒரு மினிமம் நம்பர் ஆஃப் யூனிட்ஸை இந்த இடத்துல டெப்ளாய் பண்ணி வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறப்போ, மற்ற பகுதிகளை ரஷ்யாவோட பசிபிக் ஃபிளீட்டையும் தாண்டி பத்து மடங்குக்கும் அதிகமான ஏவுகணைகளை கோஸ்டல் டிஃபென்ஸுக்காக இந்த இடத்துல ரஷ்யா பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. அதுவும் பி எயிட் ஹண்ட்ரட் ஆனிக்ஸை பேஸ் பண்ணி இருக்கக்கூடிய பல்வேறு மிசைல் லான்ச்சர்ஸை இந்த இடத்துல டெப்ளாய் பண்ண வாய்ப்பு இருக்குன்னு ஒரு தகவலை வெளியிட்டிருக்காங்க. ஸோ ரஷ்யாவோட இந்த எக்ஸசைஸ் எதுக்கு நடத்தப்பட்டுச்சு, ஆர்டிக் கடல் பகுதியில் ரஷ்யாவோட ஆளுமையை நிலைநிறுத்தத்துக்கு இந்த மிசைல்ஸ் எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லானது, அதுக்கான வேலைகள் என்னன்றதா இந்த ஒரு பதிவில் பார்க்க போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்களை அக்கே Tamil Pokkisham T P Trendings. ரஷ்யாவோட ஒரு முக்கியமான எக்ஸசைஸாக இப்போ நடந்து முடிஞ்சதுதான் த ஜூலை ஸ்டாம்னு சொல்லக்கூடிய ஒரு நேவல் எக்ஸசைஸ். இதுல ரஷ்யாவோட கருங்கடல் பகுதியை சார்ந்த கப்பல்கள், பால்டிக் கடல் பகுதியை சார்ந்த கப்பல்கள், ஆர்டிக் கடல் பகுதி அந்த ஃபிளீட்டை சார்ந்த கப்பல்கள், குறிப்பா சொல்லணும்னா பசிபிக் கடல் ஃபிளீட்டை நேவல் ஃபிளீட்டை சார்ந்த கப்பல்கள்னு சொல்லிட்டு எல்லாருமே பங்கேற்றாங்க. ஐரோப்பிய கண்டத்தோட ஒரு முக்கியமான கடல் போர் ஒத்திகையா இது மாறுச்சு. அதுக்கு காரணமா இது சொல்லப்படுறது நூத்தி எண்பதுக்கும் அதிகமான போர்க்கப்பல்கள், அதுல நூத்தி ஐம்பது ஆக்டிவா இருக்கக்கூடியது, நூறுக்கும் அதிகமான போர்க்கருவிகள், முப்பதுக்கும் அதிகமான போர் விமானங்கள்னு சொல்லிட்டு ரஷ்யான்னு சொல்லக்கூடிய ஒரு தனி நாட்டுனால இவ்வளோ பெரிய ஒரு எக்ஸசைஸ் இந்த இடத்துல பண்ணப்பட்டிருக்கு, அவங்களோட குளோபல் பவரை டாமினன்ஸ் பண்ற மாதிரி. ஆனா இது எல்லா விஷயங்களும் நார்மலா தான் போயிட்டு இருந்துச்சு. ஜூலை மாசம் இருபத்தி மூணு இருபத்தி ஏழு இந்த காலகட்டத்துக்கு நடுவில் இந்த போர் ஒத்திகை பெரிய ஒரு செய்தியா வெளியில வரல. அன்டில் நாட்டோ கிட்ட இருந்து இந்த மாதிரி ஒரு அறிவிப்பு வர வரைக்கும். நாட்டோவை சேர்ந்த ரெண்டு முக்கியமான விமானங்கள், ஒன்னு நார்வேவுக்கு சொந்தமான பி எயிட் ஐ பொசைடன் ஏர்கிராஃப்டும், அமெரிக்காவுக்கு சொந்தமான U S R one three five Raven joint electronic warfare ஏர்கிராஃப்டும் ரெண்டு முக்கியமான டேட்டாஸை இந்த இடத்துல ரிவீல் பண்ணியிருக்காங்க. இது ரெண்டுமே வந்து அமெரிக்காவோட கப்பற்படைக்கும் நாட்டோவோட நார்த் அட்லாண்டிக் ஃபிளீட்டுக்கும் ரொம்ப முக்கியமாக இருக்கக்கூடிய விமானங்கள். இந்த விமானங்களோட ரோல் பி எயிட் பொசைடனை பொறுத்த வரைக்கும் ஆன்டி சப்மரைன் வார்ஃபேருக்கு அதை பெருசாக யூஸ் பண்ணலாம். ஆனால் இந்த இடத்துல அமெரிக்காவோட இந்த ஆர்சி ஒன் தேர்ட்டி ஃபைவ் ஏர்கிராஃப்ட்ன்றது எலக்ட்ரானிக் ஜாமிங்காகவும் இந்த மாதிரி இசிஎம் ஆப்ரேஷன் சொல்லுவோம்ல, எலக்ட்ரானிக் கவுண்டர் மெஷர் ஆப்ரேஷன்ஸ், இதுல வந்து அதோட சிக்னல்ஸை கேப்சர் பண்றதுக்கும் எனிமியோட ரேடார் ஆக்டிவிட்டிஸை கண்காணிக்கிறதுக்கும் ஒரு கில்லாடியான ஒரு விமானம்னு சொல்லலாம். இப்படி இருக்கக்கூடிய இந்த விமானங்கள் நார்வேவோட ஏர்ஸ்பேஸ்ல பறக்கிறப்பவும் ஆர்டிக்கோட நியூட்ரல் வாட்டர்ஸ்க்கு மேல பறக்கிறப்பவும் ஒரு முக்கியமான விஷயத்தை கவனிக்கிறாங்க.
ரஷ்யாவோட ரேடார் சிக்னேச்சர்ஸ்ன்றது எப்பயும் இல்லாத அளவுக்கு ரொம்பவே பேரலா ஓவர்லாப் பண்ணப்பட்டு இந்த ஒரு பகுதிகளில் இருக்கிறத கண்காணிக்கிறாங்க. அதுலயும் ரஷ்யாவோட லாங் ரேஞ்ச் ட்ராக் பண்ணக்கூடிய ரேடார்ஸோட அந்த வேவ்ஸும் அது கூடவே குறிப்பிட்ட ஒரு ஃப்ரீக்வன்சில ஒர்க் ஆகக்கூடிய சில மிசைல் பேட்டரிஸ் அதோட கண்காணிப்புல இருக்கக்கூடிய ரேடார் சிக்னேச்சர்ஸையும் இவங்க கண்காணிச்சதா சொல்லியிருக்காங்க. அப்படின்னா ரஷ்யாவோட ரேடாரோட டீடைல்ஸ் இவங்க எடுத்துட்டாங்களா, ரஷ்யாவோட ரேடார்ஸ் எந்தெந்த இடத்துல இருக்குன்றதை இவங்க கண்டுபிடிச்சிட்டாங்களா கேட்டீங்கன்னா, இது ஜெனரலா எல்லா சுச்சுவேஷன்லையும் நடக்கக்கூடிய ஒன்று தான். ஒரு சர்வேலன்ஸ் ஏர்கிராஃப்ட்ன்றது உள்ள போகுதுன்னா காத்துல நம்மளோட கண்களுக்கு தெரியாம இருக்கக்கூடிய அலைகளை அவங்க ப்ராசஸ் பண்ணுவாங்க. இது வந்து யார்கிட்ட வருதுன்ற டேட்டா தெரியாது. அந்த சிக்னல்ஸை உள்ள ப்ராசஸ் பண்ணி அது எந்த பேண்ட்ல வந்துட்டு இருக்கு, இதோட ஆரிஜின் எந்த இடத்துல இருந்து இருந்திருக்கும், இல்ல இது குறிப்பிட்ட வேவ் ஃபார்ம்ல ஒரு ரேடார் வேவ்ஸ் உள்ள வருதுன்னா இது எதுக்காக யூஸ் பண்றது, லாங் ரேஞ்ச் டிடெக்ஷனுக்கா இல்ல வேற ஏதாச்சும் டார்கெட் அக்யூசேஷனுக்கா சேர்த்து இதெல்லாம் ப்ராசஸ் பண்ணுவாங்க. ப்ராசஸ் பண்ணிட்டு அவங்க கிட்ட இயர்லியரா ரஷ்யாவோட ரேடார் சிக்னேச்சர் எங்கேயாச்சும் கிடைச்சது இல்ல ரஷ்யாவோட சிஸ்டம்ஸ் பத்தின அனாலிசிஸ் அவங்க கிட்ட இருக்குல்ல, அது கூட கம்பேர் பண்ணி பாக்குறப்போ இதுக்கான கம்ப்ளீட் அவுட்புட்ன்றதை கொடுப்பாங்க. ஸோ இந்த சிக்னல்ஸை ப்ராசஸ் பண்ணி பார்க்குறப்போ ரஷ்யாவோட முர்மான்ஸ்க் ரேடாரோட சிக்னேச்சர்ன்றது இதுல கிடைச்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ரெண்டு முக்கியமான ரஷ்யாவோட கோஸ்டல் டிஃபென்ஸ் சிஸ்டமோட இன்புட்ன்றது கிடைச்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இதுல முர்மான்ஸ்க் சிஸ்டம் பொறுத்த வரைக்கும் ரஷ்யா கிட்ட இருக்கிறதே ரொம்ப ஹைடெக் எக்யூப்மெண்ட்ஸ்னு சொல்லலாம். எதுக்குன்னு கேட்டீங்கன்னா இந்த ரேடார் சிக்னேச்சர்ஸ் பிளாக் பண்றதுக்கும் எலக்ட்ரானிக் கவுண்டர் மெஷர்ஸ் ஆபரேஷனுக்கு யூஸ் பண்றதுக்கும். இதை வந்து ரொம்ப ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்க தேவையில்லை. ஏன்னா நெபு ரேடார் முதற்கொண்டு பல்வேறு விதமான ரேடார் சிக்னேச்சர்ஸை வெளியில இருந்தே அந்த நாடுகளால் கேப்சர் பண்ண முடியும். ஆனால் அது எந்த இடத்துல இருந்து உருவாகுதுன்றதை கண்டுபிடிக்கிறதா இந்த இடத்துல ஒரு பெரிய டாஸ்கா இருக்கும். இதுல அவங்க சொல்லியிருக்கக்கூடிய ரெண்டு பவர்ஃபுல்லான அந்த சிஸ்டம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒன்னு K three hundred P Bastion பின்னு சொல்லுவாங்க. இதோட code name S S C five Storch. இன்னொன்று த்ரீ கே சிக்ஸ்டி பிஎல், இதோட கோட் நேம் பார்த்தோன்னா எஸ்எஸ்சி சிக்ஸ் சென்னைட்னு சொல்லுவாங்க. இது ரெண்டுமே ரஷ்யாவோட ஆர்சனல்ல ஒரு டாப் ஆஃப் the system இருக்கக்கூடியது. நான் ஃபர்ஸ்ட் சொல்லியிருந்தேன்ல இந்த கே த்ரீ ஹண்ட்ரட் பின்னு சொல்லிட்டு, அது வேற ஒண்ணுமே கிடையாது. நம்ம பிரம்மோஸோட முன்னாடி version P eight hundred Onyx அதுல இருந்து டிரைவ் பண்ணி எடுத்தது தான் இப்போ நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய பிரம்மோஸ். இந்த கே த்ரீ ஹண்ட்ரட் பொறுத்த வரைக்கும் ரெண்டு பிரம்மோஸ் மிசைல், அதாவது ரெண்டு பி எயிட் ஹண்ட்ரட் ஆனிக்ஸ் மிசைலை ஒரே டைம்ல லான்ச் பண்ண முடியும். ஆனா இதோட ஒரு மிகப்பெரிய ஒரு சூட்சம் என்ன தெரியுமா? நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பிரம்மோஸோட வார்ஹெட் வெயிட்டை விட இந்த மிசைல்ஸ்ல வார்ஹெட் வெயிட்டை அதிகமாக வைக்க முடியும். உதாரணத்துக்கு நம்மளோட மிசைல்ஸ்ல ஒரு இருநூத்தி ஐம்பது கிலோகிராம் வரைக்கும் வார்ஹெட் வைக்க முடியும்னா இந்த மிசைலோட ரேஞ்சை பொறுத்து, ஏன்னா இதோட அதிகபட்ச டார்கெட் ஸ்ட்ரைக்கிங் ரேஞ்ச்ன்றது எட்நூறு கிலோமீட்டர். வார்ஹெட்டோட வெயிட்டை முன்னூத்தி ஐம்பதுல இருந்து நானூறு கிலோ வரைக்கும் இன்க்ரீஸ் பண்றப்போ இந்த மிசைலோட ரேஞ்சை அறுநூறு கிலோமீட்டர் வரைக்கும் மாத்திக்கலாம். ஆனா இந்த அளவுக்கு ஹெவியஸ்ட் வார்ஹெட்டை கொண்டு போறப்போ இந்த மிசைல் நார்மலாவே ஒரு போட் மேல இல்ல ஏதாச்சும் ஒரு டெஸ்ட்ராயர் மேல மோதுச்சுன்னா அந்த ஒரு மிசைலோட இம்பாக்டையே அந்த ஒரு கப்பல்னால தாங்க முடியாதுன்னு சொல்றாங்க. ஏன்னா இவ்வளோ பெரிய வார்ஹெட், நியர்லி ஒரு அரை டன் இருக்கக்கூடிய வார்ஹெட் இந்த அளவுக்கு வேகத்தில் வந்து மோதுறப்போ எப்படியாப்பட்ட போட்டா இருந்தாலும் அந்த இடத்துல கொலாப்ஸ் பண்ணும். கொலாப்ஸ் ஆகலனாலும் இல்லை ஒரு பெரிய ஓட்டையாவது அதை மூழ்கடிக்கிறதுக்கு தேவையான ஒரு ஓட்டையாவது அது கிரியேட் பண்ணிடும். இந்த மாதிரி பவர்ஃபுல்லா இருக்கக்கூடிய இந்த கோஸ்டல் டிஃபென்ஸ் பேட்டரிஸை அறுபத்தி அஞ்சு இடங்களுக்கும் அதிகமா ரஷ்யா டெப்ளாய் பண்ணியிருக்கதா சொல்லியிருக்காங்க. ஏண்டா அறுபத்தி அஞ்சு ஒரு பெரிய விஷயமாடா? ஏன்னா ரஷ்யாவோட ஆர்டிக் கடல் பத்தி என்ன எங்களுக்கு ஒண்ணுமேவா தெரியாது? ஆர்டிக் கடல் பகுதியிலே அதிகமா எல்லையை வச்சிருக்கக்கூடிய ஒரு நாடு, இதுல வெறும் அறுபத்தஞ்சு பேட்டரி தானேன்னு நீங்க கண்டிப்பா யோசிச்சிருப்பீங்க. நான் அந்த நம்பர் சொன்னப்போ உங்களுக்கு அந்த ஒரு தாட் தான் வந்திருக்கும். ஆனா அதுல ஒரு பெரிய விஷயம் என்ன தெரியுமா? ஒட்டுமொத்த கடல் எல்லைக்கும் இந்த பேட்டரிஸ் அவங்க டெப்ளாய் பண்ணல ஆர்டிக் கடல் பகுதியில.
அதுக்கு பதிலாக இந்த பேரன்சின்னு ஒன்று சொல்லுவாங்க. கோலா பெனின்சுலால இருந்து நார்வே கடல் எல்லையை ஒட்டிய பகுதிகளிலிருந்து சில நூறு கிலோமீட்டர்கள் பறந்து விரிந்திருக்கக்கூடிய ஒரு பகுதி ஆர்டிக் கடல் பகுதிக்கு இந்த யூரோப்பியன் கான்டினென்ட்ல இருந்து இருக்கக்கூடிய ஒரே ஒரு என்ட்ரி பாயிண்ட், ரொம்ப கிரிட்டிக்கல் பாயிண்ட். ரஷ்யாவோட கோலா பெனின்சுலா இதுக்கு ஒரு சோக் பாயிண்ட் மாதிரி. கோலா பெனின்சுலால இருந்து அந்த பக்கம் இருக்க கடல் பகுதி ரஷ்யா பிளாக் பண்ணிட்டாங்கன்னா இந்த பகுதியை யாருனாலையும் ஆக்சஸ் பண்ண முடியாது. அப்படி இருக்கக்கூடிய இந்த ஒரு இடத்துல மட்டும் கோலா பெனின்சுலா அதை சுற்றி இருக்கக்கூடிய அந்த பேவை சுற்றி மட்டுமே இந்த அறுபது பேட்டரிஸ்க்கும் அதிகமாக ரஷ்யா டெப்ளாய் பண்ணியிருக்கலாம்னு ஒரு கணக்கை சொல்லியிருக்காங்க அவங்களுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய இன்புட்டை பற்றி. இது எந்த அளவுக்கு ப்ராக்டிக்கலி ஒரு பெரிய விஷயம் இல்லை, இது எந்த அளவுக்கு அதிகமான எண்ணிக்கைனா, நம்மளோட ஒரு கோஸ்டல் லைனை எடுத்துப்போமே, சென்னையிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் ஒவ்வொரு முப்பதுலேருந்து நாற்பது கிலோமீட்டருக்கும் ஒரு லான்ச்சரையும் அதுக்கு தேவையான ரேடார் யூனிட்டையும் நம்ம நிறுத்தி வச்சிருந்தோம்னா சென்னையிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் எந்த அளவுக்கு அதிகப்படியான இன்ஸ்டாலேஷன்ஸை நம்மளால கிரியேட் பண்ணி வச்சிருக்க முடியுமோ அந்த அளவுக்கு அதிகமான இன்ஸ்டாலேஷன்ஸை அந்த ஒரு கம்மியான இடத்துக்கு ரஷ்யா இப்போ கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க. சரி, இந்த பேட்டரிஸை நிறுத்தி வைக்கிறதுனால நாட்டோவை எப்படி உங்களால் ஸ்டாப் பண்ணிட முடியும்? நாட்டோட அக்ரேஷனை உங்களால் பெருசாக ஸ்டாப் பண்ணிட முடியுமா? இல்லை நாட்டோ சம்மந்தப்பட்ட நடவடிக்கைகள் ஏதாச்சும் எடுக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா, ப்ரஹ்மோஸ் மிசைலுக்கு ஒரு கணக்கு இருக்கு. பிரம்மோஸாக இருந்தாலும் சரி, இல்லை பி எயிட் ஹண்ட்ரட் ஆனிக்ஸாக இருந்தாலும் சரி, இதுக்கு முன்னாடி உக்ரைனில் ஃபயர் பண்ணப்போ ஒரே ஒரு மிசைலை கூட உக்ரைனால சுட்டு வீழ்த்த முடியல. நாட்டோ ஸ்டாண்டர்டுக்கு இருக்கக்கூடிய மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டம் இல்லை கப்பல்களை சார்ந்த டிஃபென்ஸ் சிஸ்டம் அது எல்லாத்தையும் எடுத்து பார்த்தாலும் மூணு மிசைலை ஒரு கப்பலுக்கு எதிராக நீங்கள் ஃபயர் பண்ணிட்டீங்கன்னா அந்த கப்பலை கடவுளே நினைச்சாலும் காப்பாற்ற முடியாது. அந்த அளவுக்கு அதோட கில் ரேஷியோன்றது இருக்கு. இந்த மாதிரி இருக்கக்கூடிய சிஸ்டம்ஸை வெறும் பதினஞ்சு நிமிஷத்துல ஒரு பேட்டரி லான்ச் ஆனதுக்கு அப்புறமா, அது லான்ச் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா ரஷ்யாவால் ரீலோட் பண்ணி அந்த இடத்துல லான்ச் பண்ண முடியும். அறுநூறு கிலோமீட்டர் ரேஞ்ச், ஃபுல் ரேஞ்ச் வேணாம், எட்நூறு கிலோமீட்டர் வேணாம், ஆனால் அறுநூறு கூட வேணாம், நானூற்றம்பதுல இருந்து ஐநூறு கிலோமீட்டர் ரேஞ்ச் இருக்கப்பவே ஒரு கப்பற்படையை சார்ந்த கப்பல் உள்ள வருது இல்ல ஏர்கிராஃப்ட் கேரியர்ன்றது உள்ள வருதுன்னா அதை அன்ஆபரேஷனல் ஸ்டேட்டஸ்க்கு, ஏர்கிராஃப்ட் கேரியர் அவ்வளோ சீக்கிரத்தில் அன்ஆபரேஷனல் ஸ்டேட்டஸ்க்கு கொண்டு போக முடியாது. நார்மலா டெஸ்ட்ராயர் உள்ள வருது இல்ல க்ரூசர் உள்ள வருதுன்றப்போ அதை டெப்ளாய் பண்ண முடியாத ஸ்டேட்டுக்கு இந்த ஒரு மிசைல்னால மாற்ற முடியும். ஸோ நானூறு கிலோமீட்டர்களுக்கு ஒரு ஏரியா டினைல் ஜோனு இந்த ஒரு மிசைல் பேட்டரினால கிரியேட் பண்ண முடியும். இந்த அளவுக்கு அதிகமான கனெக்ஷன்ஸை இவங்க இந்த இடத்துல மேக் பண்ணி வச்சிருக்கப்போ ஒரு கேரியர் பேட்டில் குரூப்பை சப்மரைன் தாண்டி இருக்கக்கூடிய மற்ற ஃபிளீட்டை உள்ள டினை பண்ணக்கூடிய அந்த ஒரு சிறப்பம்சம்ன்றது இந்த ஒரு மிசைல் பேட்டரிஸ்க்கு இருக்கு. அது கூடவே இன்னொன்று சேர்த்து வச்சிருக்காங்கல்ல, இந்த த்ரீ கே சிக்ஸ் ஜீரோ, இதுவும் கேப்பபிளான ஒன்று தான். இது இந்த கேஹெச் தேர்ட்டி ஃபைவ் பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆன்டி ரேடியேஷன் மிசைலாவும் இதை யூஸ் பண்ணலாம், ஏர் டு சர்ஃபேஸ் மிசைலாவும் யூஸ் பண்ணலாம், சர்ஃபேஸ் டு சர்ஃபேஸ் மிசைலாவும் யூஸ் பண்ணலாம், ஆன்டி ஷிப் மிசைலாவும் யூஸ் பண்ணலாம். இதை லேண்ட் அட்டாக்னே மாடிஃபை பண்ணி வச்சுட்டு கப்பல்களுக்கு எதிரான ஒரு ஏவுகணையா ரஷ்யா மாற்றி வச்சிருக்காங்க. ஸோ இது அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான்னு கேட்டீங்கன்னா இது கேப்பபிளான ஒரு சிஸ்டம் தான். ஆனால் அதுக்கு சப்போர்ட்டிங் ரோல் பி எயிட் ஹண்ட்ரட் ஆனிக்ஸுக்கு சப்போர்ட்டிங் ரோல்ல இதை நிறுத்தி வச்சிருக்காங்க. இந்த அளவுக்கு அதிகமான நெட்வொர்க்ஸை ரஷ்யா நிறுத்தி வச்சிருக்கிறது இப்போ வரைக்கும் அவங்க பெருசாக எந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்லையும் சொன்னதில்லை. ஆனால் இப்போ நாட்டோவும் இதை சொல்லியிருக்கிறது என்னன்னா, இங்க இவ்வளோ இருக்கிறதுக்கான சான்ஸ் இருக்கு, ஆர்டிக் ஜோனை ரஷ்யா இப்போவே ரொம்ப மிலிட்டரைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி பண்றதுனால ஆர்டிக் கடல் பகுதியோட முக்கியமான என்ட்ரி பாயிண்ட் இது. அதை ரஷ்யா பிளாக் பண்ணிட்டாங்கன்னா அந்த பக்கம் அலாஸ்காவில இருந்து மட்டும்தான் இவங்களால ஆக்சஸ் பண்ண முடியும். கிரீன்லாந்துல இருந்துமே இவங்களால ஆக்சஸ் பண்ண முடியாது. ஏன்னா கிரீன்லாந்துக்கு அந்த பக்கம் இருக்கக்கூடிய அத்தனை கடல் பகுதியிலும் சில காலங்கள் மட்டும்தான் அதுக்கான ரூட்ன்றது ஓப்பன் ஆயிருக்கும். மற்ற டைம்ல ஃப்ரீஸ் ஆகி போயிருக்கும். அதை பிரேக் பண்ணி அந்த ஐஸை பிரேக் பண்றதுக்கான ஐஸ் பிரேக்கர்ஸும் அவங்க கிட்ட கிடையாது. ஸோ முக்கியமான ஒரு சோக் பாயிண்ட்ல இந்த அளவுக்கு அதிக பவர்ஃபுல்லான மிசைல்ஸை இப்போ ரஷ்யா கொண்டு போய் நிறுத்தி வச்சிருக்காங்க. உடனே நேட்டோ சொன்னது என்ன தெரியுமா? இதை ரிவீல் பண்ணதும் அவங்க தான். அடுத்து அவங்க சொன்னது, பீஸ் டைம் செக்யூரிட்டி அக்ரிமெண்ட்ஸ் எல்லாத்தையும், ஏன்னா இந்த ஆர்டிக் கடல் பகுதி பற்றி நிறைய செக்யூரிட்டி அக்ரிமெண்ட்ஸ் ஆனதும் எப்படி அதை வந்து பீஸ்ஃபுல் பர்பஸ்க்காக எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணலான்ற சில அக்ரிமெண்ட்ஸும் இருக்குது. அது எல்லாத்தையும் ரஷ்யா மீறிட்டதா சொல்லியிருக்காங்க. அதுக்கு பதிலுக்கு ரஷ்யா சொன்னது ஒன்றே ஒன்று தான், நார்வேவோட ரஷ்யாவுக்கு ஒரு ஒப்பந்தமானது இருக்குது, இரண்டாயிரத்தி ஒன்றில் போடப்பட்டது. இதோட ஒரு முக்கியமான இது என்னன்னா, இந்த கோலா பெனின்சுலா இருக்குல்ல, அந்த கோலா பெனின்சுலாவோட அந்த கடற்கரை ஒட்டிய பகுதியிலும் இல்லை அதோட ஏர் ஸ்பேஸ்லையும் ஃபியூச்சரில் ரெண்டாயிரத்தி ஒன்றில் போடப்பட்ட ஒப்பந்தம், ஃபியூச்சரில் இவங்களோட ஆலைஸோட ஏர்கிராஃப்ட்ஸும் அவங்களோட மிலிட்டரி வார்ஷிப்ஸும் என்டர் ஆகுறத அந்த ஒரு அக்ரிமெண்ட் வந்து ஸ்டாப் பண்ணுச்சு. ஆனால் எப்போ இவங்க நேட்டோவில் சேர்ந்தாங்களோ, ரஷ்யா உக்ரைன் இந்த பிரச்சனை ஆரம்பிச்சதோ, அதுக்கப்புறம் நேட்டோட ஏர்கிராஃப்ட்ஸ் எல்லாத்தையுமே இந்த ஏர் ஸ்பேஸையும் அந்த சீ வாட்டர்ஸையும் பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த இடத்துல வயலேஷனை நீங்கள் பண்ணிட்டு பழி எங்கள் மேலே தூக்கி போடாதீங்க, நாங்கள் எங்களோட பவர்ஸை தான் செக் பண்ணியிருக்கோம், உங்களோட நாட்டில் வந்து எங்களோட மிசைல்ஸ் நிறுத்தல, எங்களோட எல்லை பகுதிகளில் நிறுத்தி வச்சிருக்கோம். இது எப்படி இன்டர்நேஷனல் ரூல்ஸை பிரேக் பண்ணதா இருக்குன்னு பசிபிக் ஃபிளீட்டோட கமாண்டர் ஒரு கொஸ்டின் வச்சிருக்காரு. ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துல கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. பிரம்மோஸோட ப்ரீவியஸ் வேரியண்டாக இருக்கக்கூடிய பேட் அண்ட் ஆனிக்ஸ்ன்றது ரொம்பவே கேப்பபிளான ஒரு சிஸ்டம். இன்னைக்கு இருக்கக்கூடிய அட்வான்ஸ்டு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்னாலையும் அதை இன்டர்செப்ட் பண்ண முடியுமான்றது ஒரு டவுட் தான். அப்படி இருக்கக்கூடிய ஏவுகணை அமைப்பை ஒரு அறுபது யூனிட்ஸுக்கும் அதிகமாக ரஷ்யா அந்த இடத்துல டெப்ளாய் பண்ணி வச்சிருக்காங்கிறது நாட்டோட ஒரு குற்றச்சாட்டா இருக்கு. ஒரு பக்கம் பார்த்தோன்னா ரஷ்யா கிட்ட வெப்பன்ஸே இல்லைன்னு சொல்றது அவங்க தான். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஸோ அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் விடைபெறுவது உங்க எல்லாருக்கே.